திருமலா திருப்பதி திருக்குடை 13ஆம் ஆண்டு விழா 2,000 பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. திருமலா திருப்பதி திருக்குடையை முன்னிட்டு சூளை மதுரை செட்டி தெரு குழு சார்பில் 13ஆம் ஆண்டு விழா Baba water supply R Dilliraj, Thirumalai catering service R Venkatesan ஆகியோர் தலைமையில் விமரிசையாக நடைபெற்றது. இவ்விழாவில் எம்பெருமாள் ஸ்ரீ வெங்கடாசலபதி திருவுருவ சிலைக்கு மலர் அலங்காரங்கள் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து சூளை மதுரை செட்டி தெருவில் அன்று காலை சுமார் 500 நபர்களுக்கு காலை உணவும், மதியம் 500 நபர்களுக்கு அறுசுவை அன்னதானமும், இரவு 1000 நபர்களுக்கு அன்னதானம் என சுமார் 2,000 பக்தர்களுக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கினர். இவ்விழாவில் KM garden Anbu, tailor Kumar, Paramasivam, TV Guna, mechanic Raja, Annai travels Jayaraj, Mukundan, வழக்கறிஞர் விஜயன், டைல்ஸ் கடை சசி மற்றும் உமாசங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நன்கொடை வழங்கிய அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி என விழா குழுவின் சார்பில் தெரிவித்தனர்.